ராஜ்யம் கட்டப்படுவது முதன்மையான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் உபதேசத்திலேயே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய இருதயத்தையும் பரலோக ராஜ்யமாய் கட்ட வேண்டும் என்பது கிறிஸ்துவினுடைய வாஞ்சை. அது மாத்திரமல்ல, நம்மை சுற்றிலும் பரலோக ராஜ்யமாக மாற வேண்டும் என்பதைத்தான் சுற்றிலும் மற்ற இடங்களிலும் அது பரலோக ராஜ்யம் பரவ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கிறிஸ்து விரும்புகிறார். ஆனால் சத்துருவாகிய சாத்தானும் தன்னுடைய இருளின் ராஜ்யத்தை ஒவ்வொரு தனி மனிதன் மனதிலையும் கட்ட விரும்புகின்றான், சமுதாயத்திலையும் கட்ட விரும்புகின்றான். எனவே இந்த ராஜ்யம் கட்டுவது என்ற இந்த முதன்மையான பணி நாம் எப்பொழுதும் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயமாகிய அந்த ஆத்துமாவுக்குள்ளே சாத்தான் தன்னுடைய கிரியைகளை கொண்டு வராதபடிக்கு அந்த மதில்களின் வாசல்களாகிய ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்கிறோம் அல்லவா, இந்த வாசல்கள் வழியாக பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளையே நாம் பார்க்க வேண்டும். பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளையே நாம் கேட்க வேண்டும். பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளையே நாம் பேச வேண்டும். பிரயோஜனமானவைகளையே நாம் கரம் கால்களால் செய்ய வேண்டும். இப்படியாக நம்முடைய ஐம்புலன்களும் வாசல்கள், அவைகள் வழியாக ஆத்மாவுக்குள்ளே பிரவேசிக்கின்ற ஒவ்வொன்றும் தேவனுடைய ராஜ்ய பணியை கட்டுகிறதாக, நம்மை தேவனுடைய ராஜ்யமாக மறுரூபப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். நெகேமியா 3 நாள் ஓய்வு ஆய்வு இரண்டையும் முடித்த பிறகு நெகேமியா 2:17 அந்த எல்லா மனிதர்களையும் கூப்பிட்டு, யூதர்கள், ஆசாரியர்கள், பெரியவர்கள், அதிகாரிகள், வேலை செய்கிறவர், மற்றவர்கள் எல்லோரையும் நோக்கி அங்கே சொல்லுகிறார், எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கின்றோம்.